Welcome students. இன்று நாங்கள் ஐரோப்பிய வரலாற்றில் வந்து என்ன தலைப்பு பற்றி பார்க்க போறோம்டா, மறுமலர்ச்சி காலத்துல வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு துறைகள் வந்து வளர்ச்சி பெற்று கொண்டது. அவ்வகையில வந்து 14ஆம் 15ஆம் நூற்றாண்டுல தோற்றம் பெற்று கொண்ட மறுமலர்ச்சியானது எங்கு தோற்றம் பெறுது? இத்தாலியில புளோரன்ஸ் என்ற நகரத்தை மையமாக வைத்துக் கொண்டு இந்த மறுமலர்ச்சியானது தோற்றம் பெற்றுக் கொள்ளுது. அப்படி இந்த மறுமலர்ச்சி தோற்றம் பெற்று என்னென்ன துறைகள்ல வந்து வளர்ச்சிப்படுத்தி என்னென்ன துறைகள் வந்து அந்த காலத்துல வந்து வளர்ச்சி பெறுதுண்டா, ஒன்று இலக்கியத்துறை, மற்றது சிற்பக்கலை, சித்திரக்கலை, விஞ்ஞானம், மருத்துவம் போன்ற துறைகள் வந்து என்ன மறுமலர்ச்சி காலத்துல வந்து வளர்ச்சி பெறுது. இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு துறைகளுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு நபர்கள் வந்து என்ன தங்களுடைய பங்களிப்புகளை வந்து வழங்கி அந்த துறையை வந்து வளர்ச்சி பெறுவதற்கும் அந்த துறையை மீது அந்த மக்கள் வந்து என்ன விருப்ப காட்டுவதற்கும் இந்த நபர்கள் வந்து சில சில நபர்கள் வந்து முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக காணப்படுகின்றனர். அவ்வகையில வந்து இன்றைக்கு நாங்கள் முதலாவதா பார்க்க போறது என்ன, இலக்கிய துறையின் வளர்ச்சி. இலக்கிய துறையின் வளர்ச்சியை பற்றி எடுத்து நோக்குகின்ற போது 1400 எத்தனையாம் ஆண்டு, 1453ஆம் ஆண்டு கொன்ஸ்தாந்தினோபிள் வந்து ஒட்டோமன் துருக்கியால வந்து கைப்பற்றப்படுது. இப்படி கைப்பற்றப்படைக்க வந்து அங்கு கொன்ஸ்தாந்தினோபிள்ல வந்து காணப்பட்டிருந்த என்ன எழுத்தாளர்கள், கவிஞர்கள் என்பவர்கள் என்ன இந்த கொன்ஸ்தாந்தினோபிள் கைப்பற்றப்பட்டதை தொடர்ந்து இத்தாலிக்கு வந்து போயிடும். இத்தாலிக்கு வந்து சென்று அங்கு என்ன தங்களுடைய இலக்கியங்களை வந்து எப்படியாவது மக்கள் மத்தியில கொண்டு செல்லணும் என்ற வகையில வந்து அங்கு வந்து வாழ்ந்து வாரினோம். அதாவது வந்து ஓடுமின் ஓட உருமின் வரும் வரை என்ன காத்திருக்குமாம் கொக்கு. அதாவது வந்து என்ன பெரிய மீனுக்காக காத்திருக்கின்ற கொக்கு இந்த சிறிய மீன்களை விட்டு விட்டு அந்த பெரிய மீனுக்கு காத்திருப்பது போல இந்த எழுத்தாளர்கள் வந்து என்ன இந்த தங்களுடைய கலைப்படைப்புகளை வந்து மக்கள் மத்தியில கொண்டு போறதுக்கு ஒரு தகுந்த சந்தர்ப்பம் எப்பொழுது வருமென்ற வகையில வந்து காத்து கொண்டிருந்த வழியில வந்து 1454ஆம் ஆண்டு ஜோன் கூடன்பர்க் என்பவர் வந்து என்ன செய்யறாருண்டா என்ன அச்சியந்திரம் ஒன்றை கண்டுபிடிக்கிறார். இப்படி அச்சியந்திரம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டமைனால வந்து இந்த இலக்கியத்துறை வந்து என்ன மாபெரும் விருத்தி அடைந்து இலக்கியத்துறை வந்து வளர்ச்சி பெறுது. அதாவது வந்து கவிஞர்கள் அறிஞர்கள் வந்து என்ன தங்களுடைய கலைப்படைப்பை வந்து என்ன இலக்கியங்கள் வாயிலாக வந்து மக்களுக்கு வந்து கொண்டு செல்ல தங்களுடைய கருத்து, தங்களுடைய நம்பிக்கைகள், தங்களுடைய இலக்குகள் என்பனவற்றை மக்கள் மத்தியில கொண்டு செல்வதற்கு இந்த இலக்கியங்களை பயன்படுத்தி வந்தனர். அப்படி இந்த இலக்கியங்களை பயன்படுத்தி வாரத்துக்கு என்ன முக்கிய காரணமா விளங்குதுன்னா என்ன? இந்த அச்சியந்திரம். இந்த அச்சியந்திரம் இல்லாவிட்டால் என்ன, குறிப்பிட்ட ஒரு சில நபர்களுக்கோ இல்ல குறிப்பிட்ட ஒரு என்ன ஒரு குடும்பத்திற்கோ இல்ல சமூகத்திற்கோ மாத்திரம்தான் என்ன இந்த கருத்துக்கள் வந்து போய் சேரும். ஆனால் இந்த அச்சியந்திரம் 1454ஆம் ஆண்டு ஜோன் கூடன்பெர்க் என்பவரால் வந்து கண்டுபிடிக்கப்பட்டதன் மூலம் பல்வேறுபட்ட என்ன நாடுகளுக்கும் இந்த இலக்கியத்துறை வளர்ச்சி பெற்றுக் கொள்ளுது. அப்படி இந்த இலக்கியத்துறை இந்த வளர்ச்சி பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போறோம். அவ்வகையில வந்து 14ஆம் 15ஆம் நூற்றாண்டில் வளர்ச்சி பெற்ற துறையாக காணப்படுவது எது? இலக்கியத்துறை. இந்த இலக்கியத்துறை வந்துதான் ஐரோப்பாவில முதலாவதாக வளர்ச்சி பெற்ற துறை. அவ்வகையில வந்து 14ஆம் 15ஆம் நூற்றாண்டளவில வந்து வளர்ச்சி பெற்ற துறையாக எது காணப்படுது? இலக்கியத்துறை. அடுத்த பாயிண்ட்ஸ் என்ன? ஜோன் கூடன்பெர்க் என்பவர் வந்தால் அவரால் வந்து என்ன அச்சியந்திரம் வந்து கண்டுபிடிக்கப்படுது. 1454ஆம் ஆண்டு ஜோன் கூடன்பெர்க் என்பவரால் வந்து இந்த அச்சியந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டு அந்த அச்சியந்திரத்தின் வாயிலாக என்ன பல்வேறுபட்ட நூல்கள் வந்து மக்கள் மத்தியில வந்து என்ன உருவாக்கம் பெற்று மக்கள் மத்தியில வந்து தங்களுடைய கருத்துக்களை பரப்பும் வகையில வந்து மக்களுக்கு இந்த நூல்கள் வந்து கொண்டு செல்லப்படுவதற்கு எது காரணம்? இது இந்த அச்சியந்திரங்களாம் காரணம். இது அடுத்த பாயிண்ட்ஸ் என்ன? ஆரம்பத்தில் இத்தாலிய மையமாக கொண்டு இலக்கியங்கள் வந்து வளர்ச்சி வருது. என்ன ஆரம்பத்துல வந்து இந்த புளோரன்ஸ் நகரத்தை மையமாக கொண்டுதான் இந்த மறுமலர்ச்சி தோற்றம் பெறுது. அவ்வகையில வந்து என்ன இத்தாலியில வந்துதான் மக்கள் என்ன அறிஞர்களும் ஆசிரியர்கள் வந்து என்ன கொன்ஸ்தாந்தினோபிள்ல இருந்து இங்க வந்து வசித்து வாரின. அப்படி வசித்து வாரில வகையில வந்து என்ன மக்களுக்கு என்ன விழிப்புணர்வை கொண்டு வருவதற்கும் மறுமலர்ச்சியை வந்து என்ன விரிவுபடுத்திக் கொள்ளும் முகமாகவும் இந்த என்ன ஆசிரியர்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து கொண்டு செல்வதற்கும் இந்த இலக்கியங்கள் வந்து முக்கியத்துவம் வகிக்குது. அப்படி இத்தாலியை முதலாவதாக மையமாக கொண்டுதான் இந்த என்ன இலக்கியத்துறை வந்து வளர்ச்சி வருது. முதலாவது பாயிண்ட்ஸ் என்ன? 14ஆம் 15ஆம் நூற்றாண்டளவில் வளர்ச்சி பெற்ற துறையாக இலக்கியத்துறை காணப்படுது. ஜோன் கூடன்பெர்க் என்பவரால் வந்து அச்சியந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டு இலக்கியங்கள் என்பன வந்து உருவாக்கப்படுது. அடுத்த வந்து என்ன ஆரம்பத்துல வந்து இத்தாலியை மையமாக கொண்டு வளர்ச்சி பெற்ற துறையாக எது காணப்படுது? இந்த இலக்கியத்துறை வந்து காணப்படுது. அடுத்த பாயிண்ட்ஸ் என்ன? மறுமலர்ச்சி இலக்கியங்கள் வந்து மனித உணர்வுகள், தனி மனித திறமை மற்றும் உலகியல் அனுபவங்களை போன்றவற்றை கருப்பொருட்களாக, அதாவது புதிய கருப்பொருட்களாக கொண்டு உருவாக்கப்படுது. அதாவது வந்து அக்காலத்து இலக்கியங்கள் வந்து என்ன, மனித உணர்வுகளுக்கும் உலகியல் சார்ந்த அறிவியல் சிந்தனைகளுக்கும் மனிதனுடைய திறமைகளை வந்து வெளிப்படுத்தக்கூடிய வகையில வந்து அப்படியான ஒரு என்ன கருப்பொருளை கொண்டதாத்தான் இந்த இலக்கியங்கள் வந்து அந்த காலத்துல வந்து என்ன உருவாக்கம் பெறுது. அப்படி என்னென்ன இலக்கியங்கள் வந்து உருவாக்கம் பெறுது என்பதை பற்றி நான் பின்பு அடுத்த பாயிண்ட்ஸ்ல வந்து அடுத்தடுத்த பாயிண்ட்ஸ்ல வந்து சொல்லுவேன். அடுத்த வகையில வந்து என்ன, அடுத்த பாயிண்ட்ஸ் என்ன, நாடகங்கள், கவிதைகள், புதினங்கள் போன்ற பல்வேறு இலக்கிய வடிவங்கள் மறுமலர்ச்சி காலத்துல ஏற்பட்டு கொள்ளுதாம். மறுமலர்ச்சி காலத்துல வந்துதான் என்ன நாடகங்களுக்கு மற்ற புதினம் சார்ந்த விடயங்கள் மற்ற கவிதைகள் போன்ற என்ன மறுமலர்ச்சி காலத்துல வந்தா வளர்ச்சி வருது. அவ்வகையில வந்து பல்வேறுபட்ட நாடக ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, பல்வேறுபட்ட கவிஞர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் வந்து ஒன்றிணைந்து பல்வேறுபட்ட நூல்களை உருவாக்கி நாடகமாக இருந்தாலும் சரி, கவிதையாக இருந்தாலும் சரி, என்ன அதை வந்து மக்கள் மத்தியில கொண்டு செல்வதற்கு யார் காரணமாக இருக்கிறார்கள்? இந்த இலக்கியவாதிகள்லாம் காரணமாக அமைகின்றார்கள். அவ்வகையில வந்து என்ன பாயிண்ட்ஸ்னா, நாடகங்கள், கவிதைகள், புதினங்கள் போன்ற பல்வேறு இலக்கிய வடிவங்கள் மறுமலர்ச்சி காலத்துல வந்து ஏற்பட்டு கொள்ளுது. அவ்வகையில வந்து மறுமலர்ச்சி காலத்துல காணப்பட்டுள்ள ஆசிரியர்கள் வந்து பல்வேறுபட்ட படைப்புகளை வந்து படைக்கணும். அப்படி என்னென்ன படைப்புகளை வந்து மறுமலர்ச்சி காலத்துல படைக்கணும்டா, யார் யாருண்டா, முதலாவது வந்து யார்? ஷேக்ஸ்பியர். இந்த ஷேக்ஸ்பியர் வந்து நாடகங்கள் மற்றும் கவிதைகளை படைத்த ஷேக்ஸ்பியர் வந்து தனது படைப்புகளை வந்து எப்படி கொண்டு வராருண்டா, நாடகங்கள் மூலமும் கவிதைகள் வாயிலாகவும் தனது கருத்துக்களை வந்து என்ன கொண்டு வர. இப்படி கொண்டு வந்து மக்களுக்கு என்ன தங்களுடைய என்ன தன்னுடைய இத்தாலியில காணப்படுகின்ற விடயங்கள், மூட நம்பிக்கைகள், கற்பனை சார்ந்த இடங்கள், கற்பனை சார்ந்த விடயங்கள், மற்றது என்ன அரசியல் சார்ந்த விடயங்களை வந்து மக்கள் மத்தியில கொண்டு செல்வதற்கு ஏது முக்கிய மூலகமாக காணப்படும் என்பதை அறிந்து கொண்ட ஷேக்ஸ்பியர் நாடகத்தை பிரதானமாக வைத்துக் கொண்டு என்ன மக்கள் மத்தியில வந்து தனது கருத்தை வந்து கொண்டு செல்லும் வகையில் இந்த நாடகங்களை வந்து உருவாக்குறார். குறிப்பாக என்னென்ன நாடகங்கள் என்பதை வந்து அதுல வந்து மிகச்சிறந்த நாடகமா எதை குறிப்பிடலாம்? கிங் லியர். மிகச்சிறந்த நாடகமாக எதை குறிப்பிடலாம்டா ஈடிப்பஸ். ஈடிப்பஸ் வந்து யாரால உருவாக்கப்படுதுண்டா சோபோக்ளிஸ் என்பதால வந்து உருவாக்கப்படுது. அவ்வகையில வந்து ஷேக்ஸ்பியரால வந்து உருவாக்கப்பட்ட என்னென்ன King Lear, Macbeth, Romeo Juliet ஷேக்ஸ்பியரால வந்து உருவாக்கப்படுற என்ன நாடகம் என்ன கிங் லியர், மேக்பெத் போன்ற என்ன நாடக நூல்களை வந்து குறிப்பிடலாம். ஈடிப்பஸ் என்ற நாடகம் ஒன்று இருக்கு. அந்த நாடகத்தை வந்து உருவாக்கியவர் சோபோக்ளிஸ். இந்த சோபோக்ளிஸால வந்து அந்த காலத்துல வந்து என்ன ஈடிப்பஸ் என்ற நாடகம் வந்து உருவாக்கப்படுது. இந்த நாடகம் வந்து என்ன விதி சாபம் சார்ந்ததாக வந்து இந்த நாடகம் வந்து உருவாக்கப்படுது. அது எங்களுக்கு தேவையில்லை, நான் சொல்றேன் உதாரணத்துக்கு. என்ன, ஷேக்ஸ்பியர் வந்து நாடகங்கள் கவிதைகளை மையமாக கொண்டு தனது படைப்புகளை படைக்கிறார். அடுத்த பிரான்சிஸ் பேகன். யார்? பிரான்சிஸ் பேகன் என்பவர் கட்டுரை தத்துவம். பிரான்சிஸ் பேகன் என்பவர் கட்டுரை தத்துவங்கள் வாயிலாக வந்து தனது என்ன படைப்பை வந்து மக்கள் மத்தியில கொண்டு வாரார். அதே போன்று யார்? மைக்கேல் டி மேன் டெயின், மைக்கேல் டி என்ன மைக்கேல் டி மேண்டெயின், மைக்கேல் டி மேண்டைன் என்பவர் என்ன செய்கிறார் என்றா கட்டுரைகள் வாயிலாக வந்து தனது படைப்பை வந்து என்ன மக்கள் மத்தியில கொண்டு வர. என்ன, ஷேக்ஸ்பியர் வந்து நாடகங்கள் கவிதைகள் வாயிலாக வந்து மக்கள் மத்தியில என்ன தனது படைப்பை கொண்டு வரார். பிரான்சிஸ் பேகன் வந்து என்ன கட்டுரை தத்துவங்கள் வாயிலாக வந்து தனது என்ன படைப்பை வந்து மக்கள் மத்தியில கொண்டு வரார். மைக்கேல் டி மேன் டேவி என்ன மைக்கேல் டி மேன் டெயின் வந்து என்ன கட்டுரைகள் வாயிலாக மக்கள் மத்தியில தனது கருத்தை கொண்டு வாரார். அடுத்து என்ன லூடோவிகோ அரிஸ்டோ, லூடோவிகோ அரிஸ்டோ யார்? லூடோவிகோ அரிஸ்டோ என்பவர் கவிதை வாயிலாக என்ன தனது படைப்பை வந்து கொண்டு வர. லூடோவிகோ அரிஸ்டோ என்பவர் கவிதை வாயிலாக தனது கருத்தை வந்து கொண்டு வரார். அடுத்த யார்? பொக்காசியோ வந்து புதினங்களை வந்து என்ன மையமாக கொண்டு, பொக்காசியோ வந்து புதினங்களை வந்து மையமாக கொண்டு தனது படைப்பை வந்து என்ன இலக்கியங்கள் வாயிலாக கொண்டு வார. அடுத்தது யார்? William Byrd. William Byrd வந்து இசையமைப்பு சார்ந்த படைப்பை வந்து இலக்கியங்கள் வாயிலாக கொண்டு வர. வில்லியம் பேர்ட் வந்து என்ன இசையமைப்பு சார்ந்த படைப்புகளை வந்து மக்கள் மத்தியில கொண்டு வர. அடுத்தது டோமாஷோ கேம்பல் நேலல்லா. என்ன டோமாஷோ கம்பனேலல்லா என்பவர் என்ன செய்யறாருண்டா தத்துவத்தை மையமாக கொண்டு தனது படைப்பை கொண்டு வர. யார் யார்? ஷேக்ஸ்பியர் வந்து நாடகங்கள் கவிதைகளை மையமாக கொண்டு தனது படைப்பை கொண்டு வாரார். பிரான்சிஸ் பேகன் வந்து கட்டுரைகள் தத்துவங்கள் வாயிலாக தனது படைப்பை கொண்டு வாரார். மைக்கேல் டி மேன்டெயின் வந்து என்ன செய்யறாருன்னா கட்டுரைகள் வாயிலாக தனது படைப்பை கொண்டு வாரார். லூடோவிகோ அரிஸ்டோ வந்து கவிதை வாயிலாக தனது படைப்பை கொண்டு வாரார். அடுத்த ஜியோவானி பொகாசியோ. பொகாசியோ வந்து என்ன புதினங்கள் வாயிலாக தனது கருத்தை கொண்டு வர. வில்லியம் பேர்ட் வந்து இசையமைப்பு சார்ந்த படைப்பை வந்து மக்கள் மத்தியில கொண்டு வர. அடுத்த யார்? போமாஷோ கம்பனேலல்லா. போமாஷோ கம்பனேலல்லா இவர் என்ன கொண்டு வர, என்னத்தை பிரதானமா கொண்டு வரேன்டா தத்துவம் சார்ந்த படைப்புகளை வந்து மக்கள் மத்தியில கொண்டு வர. இதெல்லாம் வந்து இப்படி குறிப்பிட்ட நபர்கள் வந்து இலக்கியத்துறைக்கு பல்வேறுபட்ட பங்குகளை வந்து வகித்த நபர்கள். இவர்கள் வந்து முக்கியத்துவம் வாய்ந்த நபர்கள் தான். ஆனால் இவர்களை விட அதை விட முக்கியத்துவம் வாய்ந்த நபர்கள் தான் என்ன எக்ஸாம் பேப்பர்ல வந்து அடிக்கடி என்ன எழுத பாயிண்ட்ஸா போட்டு எழுதணும். இவர்களை வந்து சப் இதா வச்சு எழுதுவோம், சப் பாயிண்ட்ஸா வச்சு எழுதுவோம். யார் யாருண்டா அவ்வகையில வந்து முதலாவதாக யார் இலக்கியத்துறையை வளர்ச்சிப்படுத்திய நபராக யார் காணப்படுகின்றார்? தாந்தே. முதலாவதாக இலக்கியத்துறையை வளர்ச்சிப்படுத்திய நபராக காணப்படுகின்றவர் யார்? தாந்தே. இவர் வந்து முதல் இரு மலர்களில் ஒரு மலராகவும் என்ன தாந்தே வந்து முதல் இரு மலர்களில் ஒரு மலராகவும் மறுமலர்ச்சி இயக்கத்தின் வெடிவள்ளியாகவும் போற்றப்படுகின்ற தாந்தே என்பவர் இவர் ஒரு நூலை வந்து மக்கள் மத்தியில கொண்டு செல்கிற என்ன டிவைன் காமெடி என்று அழைக்கப்படுகின்ற தெய்வீக இன்பவியல் என்ற நூலையும் டீமானாக்கியா என்ற நூலையும் வந்து உருவாக்குற என்ன தெய்வீக இன்பவியல் அல்லது டிவைன் காமெடி என்ற நூலையும் டீமானாக்கியா என்ற நூலையும் மக்கள் மத்தியில வந்து என்ன தனது படைப்பாக வழங்குற ரெண்டு இலக்கியத்தை மக்கள் மத்தியில வந்து கொண்டு சென்றார். இவர் வந்து என்னண்டா இவர் வந்து இலக்கியத்தின் தந்தை என அழைக்கப்படுகின்றார். தாந்தே வந்து இலக்கியத்தின் தந்தை என அழைக்கப்படுகின்றார். அதோடு மட்டுமல்லாது கிரேக்க உரோம மொழிகள் மீது என்ன கிரேக்க உரோம மொழிகளின் முக்கியத்துவத்தை வந்து என்ன மக்கள் மத்தியில் எடுத்து சென்றவர். தாந்தே வந்து என்ன கிரேக்க உரோம மொழிகளின் முக்கியத்துவத்தை வந்து மக்கள் மத்தியில வந்து எடுத்து சென்ற நபராகவும் முதல் இரு மலர்களில் ஒரு மலராகவும் மறுமலர்ச்சி இயக்கத்தின் விடிவெள்ளியாகவும் போற்றப்படுகின்ற தாந்தே என்னென்ன நூல்களை உருவாக்குற டிவைன் காமெடி என்று அழைக்கப்படுகின்ற தெய்வீக இன்பவியல் என்ற நூலையும் டீமானாக்கியா என்று அழைக்கப்படுகின்ற நூலையும் என்ன தனது படைப்பா சிறந்த படைப்பாக என்ன மக்கள் மத்தியில வந்து கொண்டு சென்று மறுமலர்ச்சி காலத்துல வந்து இலக்கியத்துறையை வளர்ச்சிப்படுத்திய நபராக முன்னோடியாக இவர் விளங்குகிறார். யார்? தாந்தே. இவரை அடுத்து வந்தவர் யார்? பெட்ராக்.
யார்? பெட்ராக். இந்த பெட்ராக்கை பற்றி குறிப்பிடுற வகையில வந்து இவர் என்ன, முதல் இரு மலர்களில் ஒரு மலராகவும், என்ன, முதல் இரு மலர்களில் ஒரு மலராகவும் மானிடவாதத்தின் தந்தை என அழைக்கப்படுவர் யார்? இந்த பெட்ராக். மானிடவாதத்தின் தந்தை என அழைக்கப்படுகின்றவர் யார்? இந்த பெட்ராக். இந்த பெட்ராக்கால வந்து உருவாக்கப்பட்ட இலக்கியம் என்ன? அறிமுகமான கடிதங்கள், லோராவின் கவிதை, இரகசியம் போன்ற நூல்களை வந்து யார்? இந்த பெட்ராக் வந்து என்ன உருவாக்கி மறுமலர்ச்சி காலத்துல வந்து தன்னுடைய பங்கை கொண்டு வாரார் யார்? இந்த மானிடவாதத்தின் தந்தை என அழைக்கப்படுகின்ற பெட்ராக். பெட்ராக்கால் என்ன நூல் கொண்டு வரப்படுது? அறிமுகமான கடிதங்கள், லோராவின் கவிதை, இரகசியம், ஆபரிக்கா. பெட்ராக்கால வந்து எழுதப்பட்ட நூல் என்ன? அறிமுகமான கடிதங்கள், லோராவின் கவிதை, ஆபரிக்கா, இரகசியம் போன்ற நூல்களை வந்து எழுதியவர் யார்? பெட்ராக். இவரை அடுத்து வந்தவர் யார்? பொகாசியோ. யார்? பொகாசியோ. பொகாசியோ என்பவர் வந்து மிகச் சிறந்த நபராக காணப்படுகிறார். ஏனென்றால் ஹோமரால எழுதப்பட்ட ஒடிசி என்ற நூலை வந்து மொழிபெயர்த்த நபராக யார் விளங்குகின்ற இந்த பொகாசியோ. ஹோமரால வந்து எழுதப்பட்ட நூல் என்ன? ஒடிசி என்ற நூலை வந்து மொழிபெயர்த்த நபராக விளங்குவர் யார்? இந்த பொகாசியோ. இந்த பொகாசியோவால வந்து எழுதப்பட்ட நூல் என்னண்டா புருடாக்கின் வாழ்க்கை வரலாறு, பியமெட்ராவின் கற்பனை காவியம், டெகமாரன். என்ன? டெக்கமாரன் அல்லது டீகமரன், புருடாக்கின் வாழ்க்கை வரலாறு, பியமெட்டாவின் கற்பனை காவியம். என்ன? பொக்காசியோவால வந்து எழுதப்பட்ட நூல் என்ன? டீகமரன், புருடாக்கின் வாழ்க்கை வரலாறு, பியமெட்ரா. என்னென்ன? டீகமரன், புருடாக்கின் வாழ்க்கை வரலாறு, பியமெட்ரா போன்ற நூல்களை வந்து எழுதியவர் யார்? பொகாசியோ. பொகாசியோ வந்து எழுதப்பட்ட நூல் என்ன? புருடாக்கின் வாழ்க்கை வரலாறு, பியமெட்ரா, மற்றது என்ன? டீகமரன். என்னது? புருடாக்கின் வாழ்க்கை வரலாறு, டீகமரன், மற்றது பியமெட்ரா போன்ற நூல் வந்து குறிப்பிடலாம். இவரை அடுத்து வந்தவர் யார்? மேக்கியவெல்லி. மேக்கியவெல்லி என்ன? மேக்கியவெல்லி வந்து மறுமலர்ச்சி காலத்துல வந்து என்ன? அரசியல் சார்ந்த, என்ன? அரசியல் சார்ந்த கருத்துக்களை வந்து தனது நூல்கள் மூலம் வெளியிட்டவரார் மேக்கியவெல்லி. இவர் வந்து ஒரு கருத்தை வந்து குறிப்பிடுறார். அரசன் சிங்கத்தை போலவும் நரியை போலவும் நடிக்க பழக வேண்டும். என்ன? அரசன் என்பவன் சிங்கத்தை போலவும் நரியை போலவும் நடிக்க பழக வேண்டும் என குறிப்பிட்டவர் யார்? இந்த மேக்கியவெல்லி. இந்த மேக்கியவெல்லியால வந்து எழுதப்பட்ட இலக்கியங்களாக இளவரசன், மேந்திரகோலா, புளோரன்ஸ் வரலாறு. என்ன? இளவரசன், மேந்திரகோலா, புளோரன்ஸ் வரலாறு. என்ன? மேக்கியவெல்லியால வந்து எழுதப்பட்ட நூல் என்ன? இளவரசன், மேந்திரகோலா, புளோரன்ஸ் வரலாறு போன்ற நூல்களை எழுதியவர் யார்? மேக்கியவெல்லி. இவரை அடுத்து வந்தவர் யார்? குஸ்ஜார்டினியா. குஸ்ஜார்டினி என்பவர் எந்த நூலை உருவாக்குறாருண்டா? இத்தாலிய வரலாறு. குஸ்ஜார்டினி வந்து எந்த நூலை உருவாக்குறாருண்டா? இத்தாலிய வரலாறு. இவ்வளவும் என்ன? இத்தாலி சம்பந்தமான இலக்கிய வளர்ச்சி. இந்த மறுமலர்ச்சி காலத்துல வந்து இத்தாலியில மாத்திரம் மட்டுமல்லாது பல்வேறு நாடுகளையும் வந்து இந்த இலக்கியங்கள் வந்து வளர்ச்சி பெறுது. அவ்வகையில வந்து என்னென்ன நாடுகள்ல வந்து வளர்ச்சி பெறுதுண்டா? இங்கிலாந்து, பிரான்ஸ், ஒல்லாந்து. என்ன? இங்கிலாந்து, பிரான்ஸ், ஒல்லாந்து போன்ற நாடுகளை வந்து குறிப்பிடலாம். அவ்வகையில வந்து இங்கிலாந்து, என்னது? இங்கிலாந்து. இங்கிலாந்து எடுத்துக்கொள்ள வகையில வந்து ஷேக்ஸ்பியர். யார்? ஷேக்ஸ்பியர். ஷேக்ஸ்பியரால வந்து எழுதப்பட்ட நூல்கள் என்ன? Macbeth, Romeo Juliet, Cleopatra, Venice நாட்டு வணிகன். வில்லியம் ஷேக்ஸ்பியரால வந்து எழுதப்பட்ட நூல் என்ன? Macbeth, Hamlet, Romeo Juliet, Venice நாட்டு வணிகன், கிளியோபெட்ரா. என்னென்ன? Macbeth, Romeo Juliet, Cleopatra, Venice நகர வணிகன். என்னென்ன நூல்? Macbeth, Hamlet, Romeo Juliet, Venice நாட்டு வணிகன், கிளியோபெட்ரா போன்ற நூல்கள் வந்து உருவாக்கியவர் யார்? வில்லியம் ஷேக்ஸ்பியர். இவரை அடுத்து வந்தவர் யார் என்றால் தோமஸ் மூர். யார்? இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த தோமஸ் மூர். தோமஸ் மூரால வந்து எழுதப்பட்ட நூல் என்ன? ஜுடோபியா இல்ல ஊடோபியா. தோமஸ் மூரால வந்து எழுதப்பட்ட நூல் என்ன? ஜுடோபியா அல்ல ஊடோபியா என்று அழைக்கப்படுகிற நூலை வந்து உருவாக்கிய தோமஸ் மூர். சாசரால வந்து உருவாக்கப்பட்ட நூல் என்ன? கண்டபெரி கதை. சாசரால வந்து உருவாக்கப்பட்ட நூல் என்ன? கண்டபெரி கதை என்ற இலக்கியத்தை வந்து உருவாக்கியவர் சாசர். இவரை அடுத்து இங்கிலாந்துல வந்து மேலும் சில எழுத்தாளர்கள் வந்து என்ன காணப்பட்டனர். யார் யாருண்டா? William Wordsworth, Charles Dickens, John Milton. யார் யார்? William Wordsworth, Charles Dickens, John Milton போன்றவர்கள் வந்து என்ன இங்கிலாந்துல காணப்பட்ட எழுத்தாளர்கள். யார் யார்? William Wordsworth, Charles Dickens, John Milton. யார் யார்? William Wordsworth, சார்ல்ஸ் டிஸ்கனஸ், ஜோன் மில்டன் போன்றவர்கள் வந்து இங்கிலாந்தை சேர்ந்த எழுத்தாளர்கள். அடுத்த நாடு என்ன? பிரான்ஸ். பிரான்ஸ்ல வந்து யார் யார் எழுத்தாளர்கள்டா அரியஸ்ட்ரோ, மற்றது ரதபெல்லி. யார் யார் பிரான்ஸ்ல வந்து இலக்கியத்துறையை வளர்ச்சிப்படுத்தும் வகையில வந்து காணப்பட்ட எழுத்தாளர்கள் யாருண்டா அரியஸ்ட்ரோ, ரதபெல்லி. பிரான்ஸ்ல வந்து யார்? அரியஸ்ட்ரோ, அரியஸ்ட்ரோ, ரதபெல்லி. அரியஸ்ட்ரோ, ரதபெல்லி. அடுத்த நாடு என்ன? ஜேர்மனி. ஜேர்மனி ஜேர்மனி எடுத்துக்கொண்ட வகையில வந்து யாருண்டா ஜோன் ருஸ்வின். ஜோன் ருஸ்வின் வந்து என்ன ஜேர்மனில வந்து இலக்கியத்துறையை வளர்ச்சிப்படுத்திய எழுத்தாளராக யார் விளங்குகின்ற? ஜோன் ருஸ்வின். ஜேர்மன்ல வந்து இலக்கியத்துறையை வளர்ச்சிப்படுத்திய நபராக விளங்குவர் யார்? ஜோன் ருஸ்வின். அடுத்த நாடு என்ன? இஸ்பானியா. யார்? சொர்வாண்டஸ். இஸ்பானியா நாட்டில காணப்பட்ட எழுத்தாளர் யார்? சொர்வாண்டஸ். யார்? சொர்வாண்டஸ். இந்த சொர்வாண்டஸால வந்து எழுதப்பட்ட நூல்கள் பல்வேறுபட்ட காணப்பட்டாலும் இவர் வந்து இஸ்பானியாண்ட இலக்கிய விருத்திக்கு வந்து மொழி விருத்திக்கு வந்து வித்திட்ட நபராக காணப்படுவர் யார்? இந்த சொர்வாண்டஸ். யார்? சொர்வாண்டஸ் வந்து இஸ்பானியாவின் மொழி விருத்திக்கு வித்திட்ட நபராக காணப்படுவர் யார்? சொர்வாண்டஸ். அடுத்த நாடு என்ன? ஒல்லாந்து. ஒல்லாந்து. ஒல்லாந்துல யாருண்டா இராஸ்மஸ். ஒல்லாந்துல யார்? இராஸ்மஸ். இராஸ்மஸால வந்து எழுதப்பட்ட நூல் என்ன? மூடர்களின் பெருமை. என்ன? மூடர்களின் பெருமை. ஒல்லாந்து நாட்டைச் சேர்ந்த இராஸ்மஸ் என்பவரால வந்து எழுதப்பட்ட நூல் என்ன? மூடர்களின் பெருமை. என்னென்ன நாடுகள்ல வந்து வளர்ச்சி பெறுதண்டா? இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜேர்மன், இஸ்பானியா, ஒல்லாந்து. ஒல்லாந்துல யார்? இராஸ்மஸ் என்பவரால வந்து எழுதப்பட்ட நூல் என்ன? மூடர்களின் பெருமை. இவ்வளவு தான் என்ன ஐரோப்பால வந்து இத்தாலியில் ஏற்பட்ட மறுமலர்ச்சியினால வந்து இலக்கியத்துறையில எப்படி வளர்ச்சி பெற்றதை பற்றி பார்த்துட்டோம். அடுத்த வீடியோல வந்து சித்திரம், சிற்பம் போன்ற துறைகள் வந்து வளர்ச்சிப்படுத்திய விதங்கள் எப்படி என்பதை பற்றி நான் போடுறேன். பார்த்துட்டு மட்டும் போகாம சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி விடுங்க. முக்கியமா லைக் பண்ணாதான் எத்தனை பேர் லைக் பண்ணியிருக்கணும், இதன் மூலம் என்ன நான் இந்த என்னுடைய வீடியோ வந்து ஓரளவு என்ன இவைகளுக்கு வந்து விரும்பக்கூடிய வகையில வந்து காணப்படுது என்பதை பற்றி இந்த லைக் மூலம் தான் அதிகளவாக நான் புரிஞ்சு கொள்றேன் நான். அப்ப லைக்கை வந்து பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். ஓகே, பாய்.